பிரதமர் நேற்று பேசும்போது சொல்லி இருக்கக்கூடிய தகவல் ஏற்கனவே சொன்ன தகவலுக்கு முரண்பாடாக இருக்கு. GST announce பண்ண போது அன்றைக்கு நிதித்துறையில இருக்கக்கூடிய அதிகாரிகள் கொடுத்த பேட்டியில அவங்க சொன்னது என்னன்னு சொன்னா, இந்த GST வரி விதிப்பால் இழப்பு என்பது 93,000 கோடி இருக்கும். அதே நேரத்தில் புதிதாக இந்த 28% 40% பாவ வரி சின் டாக்ஸ் ஒண்ணு போட்டிருக்காங்களே, அதுல இருந்து வருமானம் கூடும், 45,000 கோடி கூடுதலா கிடைக்கும், அதனால நெட் லாஸ் வந்து எங்களுக்கு குறைவுதான் அப்படின்றதான் சொன்னாங்க. நீங்க எதுக்கெல்லாம் குறைச்சிருக்கிறீங்க, எதுக்கெல்லாம் குறைக்கலன்றதை தெளிவா சொல்லணும். எதுக்கெல்லாம் கூட்டியிருக்கீங்கன்றதையும் சொல்லணும் இல்லையா? குறைச்சதை மட்டும் சொல்லக்கூடாதே. அப்ப சாதாரண மக்கள் இதுல வந்து ஏமாற்றப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அரசு உண்மையிலேயே மக்களுக்கு உதவி செய்யணும்னு நினைச்சிருந்தா எல்லா உணவுப் பொருட்களுக்கும் இருக்கக்கூடிய வரியை நீக்கிருங்கன்னு சொல்லியிருக்கணும், நீக்கியிருக்கணும். அதை செய்யலையே. இப்ப எதுக்கு என்ன வரின்னு தெரியாம அதுக்கு ஒண்ணுக்கு ஒரு ஆராய்ச்சி பண்றதே ஒரு பெரிய வேலையா இருக்கு. அது வந்து ஒரு சின்ன தொழில் செய்யறவங்களுக்கு ஒரு பெரிய கஷ்டம். அடுத்து பாத்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய ஒரு உடுப்புக்கு 5% வரி. இன்னொன்னு GST மட்டும் இல்ல வரி, பெட்ரோல் டீசல் தான் ரொம்ப முக்கியம். ஒரு லிட்டர் பெட்ரோல்ல கிட்டத்தட்ட 28 ரூபா நம்ம வரியாக கொடுக்கிறோம். டீசல்ல 25 ரூபால இருந்து 27 ரூபா வரை வரியாக கொடுத்துட்டு இருக்கோம். மாநிலத்துக்கு மாநிலம் அது கொஞ்சம் வேறுபடும். அதை குறைச்சிருந்தா போக்குவரவு செலவு குறைஞ்சிருக்கிறோம், எல்லா பொருட்களுடைய விலையும் கட்டுப்பாட்டுக்குள் கொஞ்சம் குறைஞ்சு வந்திருக்கும். அதை இன்னைக்கும் செய்யறதுக்கு ரெடியா இல்லை. அதே நேரத்துல இந்த வரியை வாங்குற GST தான் இப்போ பெரிய வருமானமா இருக்கு. அதை வச்சு என்ன செய்றீங்கன்றது ஒரு பெரிய கேள்வி. கல்வி ஏன் இலவசமா கொடுக்க முடியல? சுகாதாரம் ஏன் இலவசமா கொடுக்க முடியல? ஏன் போதுமான உறைவிடங்கள் கொடுக்க முடியல? இன்னைக்கும் ஒன்றிய அரசு 5 கிலோ அரிசி தானே 80 கோடி பேருக்கு கொடுக்குது. 5 கிலோ அரிசியை வச்சு கோதுமை வச்சு யார் பிழைக்க முடியும்? அப்ப இந்த வரி எங்க போகுதுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா கார்பரேட்ஸுக்கு ஏராளமான சலுகைகள் கொடுக்கப்படுகிறது, பெரும் பணக்காரர்களுக்கு மிகப்பெரிய சலுகைகள் கொடுக்கப்படுகிறது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய Thomas Franco சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் நேற்று வந்து நம்முடைய மக்கள் மத்தியில வந்து ஒரு உரையாற்றினார். GSTயினுடைய இந்த சீர்திருத்தம், இதுல வந்து வரிகள் குறைக்கப்பட்டிருக்கின்றன, அத்தியாவசிய பொருட்கள், அதே போல வாகனங்கள், இவைகள் எல்லாம் வந்து கணிசமாக விலை குறையும். இந்த நாட்டினுடைய இந்த மக்களுடைய சேமிப்பு கிட்டத்தட்ட 2.5 லட்சம் கோடி வந்து இதுல வந்து வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இன்னைக்கு காலையில இருந்து நம்ம நியூஸ்ல பாக்குறோம். நியூஸ் சேனல்ஸ்லாம் ஒவ்வொரு ஷோரூமா ஏறி ஏறி இறங்குறாங்க. ஒவ்வொரு பெரிய பெரிய பேக்கரிஸ்லாம் போய் ஏறி ஏறி இறங்குறாங்க. பொதுமக்கள்லாம் வந்து அவ்வளோ வரவேற்பு தர்ற மாதிரி காட்சிகள்லாம் நம்ம பார்க்கிறோம். ஒரு புறம் இப்படி இருக்க, மற்றொரு புறம் அம்மையார் மம்தா பானர்ஜி அவர்கள் ஒரு கடுமையான விமர்சனத்தை வைத்திருக்கிறார்கள். இந்த GSTயினுடைய வரி குறைப்பால் மாநிலத்திற்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. அப்படி இழப்பு ஏற்பட்டாலும் கூட பரவாயில்லை, நீங்க உரிய எங்களுக்கு இழப்பீடு தரணும், ஆனா அதெல்லாம் நீங்க ஒண்ணுமே செய்யல அப்படின்ற மாதிரி கடுமையான ஒரு விமர்சனம் மாநில அரசு சார்பாக எதிர்க்கட்சிகள் ஒரு பக்கம் குற்றச்சாட்டக்கூடிய இதை பார்க்கிறோம். சோ இந்த GSTயினுடைய வரி குறைப்பு என்பது சாமானியர்களாகிய நமக்கு ஒரு பலன் தரக்கூடியதாகத்தான் இருக்கிறதா உங்களுடைய பார்வை?
வணக்கம். பிரதமர் நேற்று பேசும்போது சொல்லி இருக்கக்கூடிய தகவல் ஏற்கனவே சொன்ன தகவலுக்கு முரண்பாடாக இருக்கு. GST announce பண்ண போது அன்றைக்கு நிதித்துறையில இருக்கக்கூடிய அதிகாரிகள் கொடுத்த பேட்டியில அவங்க சொன்னது என்னன்னு சொன்னா, இந்த GST வரி விதிப்பால் இழப்பு என்பது 93,000 கோடி இருக்கும். அதே நேரத்தில் புதிதாக இந்த 28% 40% பாவ வரி சின் டாக்ஸ் ஒண்ணு போட்டிருக்காங்களே, அதுல இருந்து வருமானம் கூடும், 45,000 கோடி கூடுதலா கிடைக்கும். அதனால நெட் லாஸ் வந்து எங்களுக்கு குறைவுதான் அப்படின்றதான் சொன்னாங்க. அப்போ அது உண்மையா? அதன்படி பார்த்தா 38,000 கோடி தான் வித்தியாசம் இழப்பு. அப்ப அந்த 38,000 கோடி தானே அந்த சலுகையாக மக்களுக்கு கிடைச்சிருக்கணும். இப்போ பிரதமர் சொல்ற மாதிரி எப்படி அது 2 கோடியாக கூடிச்சு? அது என்ன மேஜிக்ன்றது புரியல. ஊடகங்கள் இன்னைக்கு முழுக்க முழுக்க அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. ஊடகங்களுக்கு ஒவ்வொரு அமைப்பாக கூப்பிட்டு சொல்லி, அரசாங்கத்தை கூப்பிட்டு சொல்லி, அரசாங்க நிறுவனங்களை கூப்பிட்டு சொல்லி, பொதுத்துறை நிறுவனங்களை கூப்பிட்டு சொல்லி, தொழில் முனைவோர் தொழில் அதிபர்களுடைய கூட்டமைப்புக்கு சொல்லி பக்கம் பக்கமா அட்வர்டைஸ்மெண்ட் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அது நம்ம வந்து ஒரே நாளையில 10க்கு மேல் பத்திரிகையில என்ன விளம்பரங்கள் வந்ததுன்றதெல்லாம் இன்னைக்கு சமூக ஊடகங்கள்ல கிடைக்குது. சில உண்மைகள் மறைக்கப்படுறதுன்றதுதான் எனக்கு கவலையாக இருக்கு.
ஓ!
எப்படின்னு சொன்னா, நீங்க எதுக்கெல்லாம் குறைச்சிருக்கிறீங்க, எதுக்கெல்லாம் குறைக்கலன்றதை தெளிவா சொல்லணும். எதுக்கெல்லாம் கூட்டியிருக்கீங்கன்றதையும் சொல்லணும் இல்லையா? குறைச்சதை மட்டும் சொல்லக்கூடாதே.
ஆமா, ஆமா.
அப்ப சாதாரண மக்கள் இதுல வந்து ஏமாற்றப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. நான் உதாரணத்தோட சொல்றேன்.
இன்றைக்கு ஒரு 400 பொருட்களுக்குள்ள வரி எவ்வளவுன்றதை எக்கனாமிக் டைம்ஸ் வந்து ஒரு லிஸ்டா வெளியிட்டிருக்காங்க. 0%, 5%, 12, 18%, 28%, 40%. அதுல வட மாநிலத்துல மக்கள் பயன்படுத்தக்கூடிய காக்ரா, காக்ரான்றது ஒரு விதமான அப்பளம், மசாலா அப்பளம்னு வச்சுக்கலாம்.
ம்.
பரோட்டா, அதுக்கே 2 பேர் வச்சிருக்காங்க, பரத்தா பரோட்டா.
ஓகே.
சப்பாத்தி, இதுக்கு வரி கிடையாது, முன்னால வரி இருந்தது. இப்போ கிளவரா ஒரு வார்த்தையில என்ன போட்டிருக்காங்கன்னா, எனி இந்தியன் பிரெட். அப்ப நம்ம சாப்பிடக்கூடிய இட்லியை பிரெட்னு எடுத்துக்கிட முடியுமா? தோசையை பிரெட்னு எடுத்துக்கிட முடியுமா? புட்டை இந்தியன் பிரெட்னு எடுத்துக்கிட கூடாதா? இது யார் முடிவு பண்றது? அப்போ தென் மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய ஹோட்டல் உரிமையாளர்கள் உடனே குரல் கொடுத்தாங்க, கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்கன்னு. இன்னைக்கு வரைக்கும் விளக்கம் இல்லை. அப்போ இது அன்றாடம் சாப்பிடக்கூடிய உணவை பாதிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. ரெண்டாவது பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த 5% வரியிலேயே வெஜிடேரியன் மட்டும் சாப்பிடக்கூடியவங்க கொஞ்சம் புரதச்சத்து கிடைக்கணுன்றதுக்காக பட்டர், கீ, வெண்ணையும் நெய்யும் பயன்படுத்துவாங்க.
ம், ம்.
அதுக்கு வரி நீக்கப்படவில்லை. நம்ம தென் மாநிலங்கள்ல எல்லா சமையலுக்கும் எண்ணெய் பயன்படுத்துறோம், எண்ணெயினுடைய வரி நீக்கப்படவில்லை.
ம்.
என்னுடைய அரசு உண்மையிலேயே மக்களுக்கு உதவி செய்யணும்னு நினைச்சிருந்தா எல்லா உணவுப் பொருட்களுக்கும் இருக்கக்கூடிய வரியை நீக்கிருங்கன்னு சொல்லியிருக்கணும், நீக்கியிருக்கணும். அதை செய்யலையே. இப்ப எதுக்கு என்ன வரின்னு தெரியாம அதுக்கு ஒண்ணுக்கு ஒரு ஆராய்ச்சி பண்றதே ஒரு பெரிய வேலையா இருக்கு.
<laughs>
அது வந்து ஒரு சின்ன தொழில் செய்யறவங்களுக்கு ஒரு பெரிய கஷ்டம். அடுத்து பாத்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய ஒரு உடுப்புக்கு 5% வரி.
ஓ!
2500 ரூபாய்க்கு உங்க பிள்ளைக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தீங்கன்னா அதுக்கு 18% வரி. இப்ப இது எப்படி சாதாரண மக்களுக்கு ஒரு தீபாவளி போனஸாக அறிவிக்க முடியும்ன்றது எனக்கு புரியல.
இல்ல ஸ்லாப் வந்து ரூ. 1000க்கு மேல இல்ல 1000ல இருந்து ரூ. 2500க்குள்ள வரைக்கும் வாங்குனது. முன்பு 12% இருந்தது. இப்ப 5% குறைச்சிருக்கோம். அப்போ இது வந்து மக்களுக்கு வந்து நல்ல நன்மை பயக்கிறது தானே அப்படின்ற மாரி தானே சொல்றாங்க அவங்க வாதம்.
இல்ல, ஒரு 1000 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய துணிக்கு யார் வாங்குறது? ஏழைகள் தானே.
ஆமா.
அதுக்கு ஏன் நீங்க அந்த 5% வரி வாங்கணுன்றதான் கேட்கிறேன்.
இது ஒரு பக்கம். அடுத்து 40% வரியில பாத்தீங்கன்னா aerated water, carbonated water, cool drinks இதெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய நம்ம ஊர்ல கோலி சோடா, அஜீரணமா இருக்குன்னா போய் ஒரு கோலி சோடா வாங்கி குடிப்போம்.
ம்.
அது இப்ப கார்பனேட்டட் ஏரேட்டட் வாட்டர், அதனால அதுக்கு 40% வரி.
ம். ஓஹோ!
ஒரு கூல் ட்ரிங்க் நீங்க வந்து 10 ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய ஒரு சின்ன பாக்கெட் கூல் ட்ரிங்க் வாங்க போனீங்கன்னா இனி நீங்க 10 ரூபாய்க்கு உள்ளதுக்கு 14 ரூபா கொடுக்கணும்.
ம். ஓகே.
இப்ப இதெல்லாம் வந்து சாதாரண மக்களை பாதிக்கக்கூடியது. அதுக்கு எந்த நிவாரணமும் கொடுக்கப்படவில்லை. அவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை ஊடகங்களும் சொல்ல மாட்டேன்னுது. தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா சிறுதொழில் முனைவோருடைய கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் கே.இ. ரகுநாதன் மட்டும் அந்த புள்ளி விவரங்களை அப்பட்டமாக சொல்லிட்டு இருக்கிறார்.
ஓகே.
இன்னொரு பக்கத்துல ட்ரம்பினுடைய வரி விதிப்பினால ஏற்றுமதியாளர்கள் எல்லாரும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இங்க இருந்து மீன் ஏற்றுமதிக்கு அனுப்புனது அந்த நடுக்கடல்ல அப்படியே திருப்பி அனுப்பிட்டாங்க. கண்டெய்னர் கண்டெய்னரா திருப்பி வருது. அப்போ அது மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்குது. அதுக்கு என்ன ரிலீஃப் யாரும் சொல்லல.
ம்.
இன்னொன்னு, GST மட்டும் இல்ல வரி, பெட்ரோல் டீசல் தான் ரொம்ப முக்கியம். ஒரு லிட்டர் பெட்ரோல்ல கிட்டத்தட்ட 28 ரூபா நம்ம வரியாக கொடுக்கிறோம். டீசல்ல 25 ரூபால இருந்து 27 ரூபா வரை வரியாக கொடுத்துட்டு இருக்கோம். மாநிலத்துக்கு மாநிலம் அது கொஞ்சம் வேறுபடும். அதை குறைச்சிருந்தா போக்குவரவு செலவு குறைஞ்சிருக்கிறோம், எல்லா பொருட்களுடைய விலையும் கட்டுப்பாட்டுக்குள் கொஞ்சம் குறைஞ்சு வந்திருக்கும். அதை இன்னைக்கும் செய்யறதுக்கு ரெடியா இல்லை, செய்யணும் அப்படின்றது
சார், அதான் மத்திய அரசு தொடர்ந்து சொல்லுதுல்ல சார். இப்போ இந்த பெட்ரோல், டீசல் விலைய we are ready to convert GST under GST. But மாநில அரசு தான் வந்து ஒத்துழைக்க மாட்டேங்குது. நாங்க எப்பவே கொண்டு வரோம். மேக்ஸிமம் 28% எங்களோட கொள்முதல் விலை ரூ. 30னா 30க்கு ரூ. 28 GST maximum போட்டா கூட அவ்வளோ வராது. 40% இப்போ சேஞ்ச் பண்ணியிருக்கக்கூடிய 40% போடுவோம். எவ்வளோ வரும் மிஞ்சி போனா? அப்போ ரூ. 30க்கு 40% போட்டோம் அப்படின்னா. அப்போ அது ஏன் வந்து மாநில அரசு ஏத்துக்க மாட்டேங்குதுன்னு சொன்னா அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவங்களோட வாதமா இருக்கு.
அது ஒரு தவறான வாதம்.
ம்.
ஒண்ணு, மாநில அரசுகளுக்கு இன்னைக்கு வரி வசூல் பண்றதுக்கான வாய்ப்புகள் குறைக்கப்பட்டு விட்டது GST கொண்டு வந்த பிறகு. அப்ப எக்ஸைஸ் வரியில ஒரு சிறு பகுதி மாநிலங்களுக்கு கிடைக்குது. அதையும் பறிச்சிடாதுங்கன்னு தான் அவங்க கேட்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, மாநில அரசு ஒரு 6 ரூபா போடுறாங்கன்னா நீங்க 22 ரூபா போட்டுக்கிட்டு இருக்கீங்களே, அந்த 22 ரூபாய 10 ரூபாயா குறைங்க.
ம்.
சர்வதேச சந்தையில பெட்ரோலிய பொருட்களுடைய விலை குறைஞ்சிட்டே வருது. இங்கே விட ஸ்ரீலங்காவில, பாகிஸ்தான்ல, பங்களாதேஷ்ல குறைவான விலைக்கு பெட்ரோலும் டீசலும் கிடைக்குது.
அப்ப அதை ஒன்றிய அரசு தானே செய்ய முடியும். மாநில அரசு வருமானம் இல்லைன்னு வேற வழி இல்லாம சாராய கடை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுல கிடைக்கக்கூடிய வரி கிடைக்குதுன்றதுக்காக.
ம்.
மம்தா பானர்ஜி சொல்றது என்னன்னு சொன்னா, நீங்க 50% GST திருப்பி கொடுக்கணும்னு இருக்கு, அதே மாதிரி மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டிய பிளான் ஃபண்ட் இருக்கு, இதெல்லாம் ஒழுங்கா கொடுக்க மாட்டேன்றீங்க.
ம்.
குறிப்பா எதிர்கட்சிகளுக்கு ஆட்சி நடத்தக்கூடிய மாநிலங்களுக்கு கொடுக்க மாட்டேன்றீங்க. அவங்க வந்து போய் உச்ச நீதிமன்றத்துல இதுக்கு கேஸ் போட வேண்டி வருது.
ம்.
அது தப்புன்றதான் சுட்டி காட்டியிருக்காங்க. அது வந்து நியாயமான குற்றச்சாட்டு.
சோ அப்போ ம், ம்.
இன்னொன்னு என்ன, சொல்லுங்க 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 கேளுங்க.
சொல்லுங்க சார். ப்ளீஸ். அதான் சார், இப்போ இந்த ஓவரால் GST இந்த மாற்றம், இது வந்து மிகப்பெரிய புரட்சி, நாட்டு மக்கள் நன்மை பயக்கிறதுங்கிறது வந்து முழு பூசணிக்காவ சோத்துல மறைச்சிருக்காங்கன்னு நீங்க அப்பட்டமா பகிரங்கமா குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
நான் அப்படிதான் பாக்குறேன்.
ஓகே.
இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்க வேண்டியது என்னன்னா, வரி எதுக்காக போடுறோம், யாருக்கு போடுறோம்? இன்கம் டாக்ஸ் வந்து இன்னைக்கு 30% தான் சீலிங். நானும் 30% டாக்ஸ் கொடுக்குறேன். அதானி, அம்பானி, டாட்டாவும் 30% தான் டாக்ஸ் கொடுக்குறாங்க. கவர்மெண்ட்ல பொதுத்துறையில வேலை பார்க்குறவங்க எல்லாரும் ஒழுங்கா டாக்ஸை கட்டிடுறாங்க. ஆனால் தனியார் துறையில வேலை செய்யறவங்க ரெகுலர் சேலரி இருந்தோம்னாக்கி அதுக்கு டாக்ஸ் பிடிச்சிடுறாங்க. மற்றவங்களுக்கு அவங்க ஒழுங்கா டாக்ஸ் கட்டுறதுல இன்னைக்கும் 6 கோடி பேர் தான் இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன் சப்மிட் பண்றாங்க. அதுல வர 3 கோடி பேர் தான் வருமான வரி கட்டுறாங்க. கார்பரேட் டாக்ஸ் 32% இருந்து 20% குறைச்சாங்க. குறைச்ச போது என்ன சொன்னாங்கன்னா, இதனுடைய சலுகைகள் வந்து மக்களுக்கு பகிர்ந்து கொடுப்பார்கள் கார்பரேட்னு.
ஆமா.
இன்னைக்கு வரைக்கும் நடக்கல. வெல்த் டாக்ஸ் அபாலிஷ் பண்ணாங்க, திருப்பி கொண்டு வரல. அதே நேரத்துல இந்த வரியை வாங்குற GST தான் இப்போ பெரிய வருமானமா இருக்கு. அதை வச்சு என்ன செய்றீங்கன்றது ஒரு பெரிய கேள்வி. கல்வி ஏன் இலவசமா கொடுக்க முடியல? சுகாதாரம் ஏன் இலவசமா கொடுக்க முடியல? ஏன் போதுமான உறைவிடங்கள் கொடுக்க முடியல? இன்னைக்கும் ஒன்றிய அரசு 5 கிலோ அரிசி தானே 80 கோடி பேருக்கு கொடுக்குது. 5 கிலோ அரிசியை வச்சு கோதுமை வச்சு யார் பிழைக்க முடியும்? அப்ப இந்த வரி எங்க போகுதுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, கார்பரேட்ஸுக்கு ஏராளமான சலுகைகள் கொடுக்கப்படுகிறது. பெரும் பணக்காரர்களுக்கு மிகப்பெரிய சலுகைகள் கொடுக்கப்படுகிறது. வங்கி துறையில மட்டும் 11 வருஷத்துல 16.53 லட்சம் கோடி ரூபாய் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இதுல பெரும்பகுதி பெரும்பணக்காரர்களுக்கு.
அதுல ஒரு பாதி இருந்துன்னா கூட போதும், இந்தியா முழுவதும் எல்லாருக்கும் இலவச கல்வி கொடுக்கலாம், ஆஸ்பத்திரி அவ்வளவையும் நல்லதாக்கிடலாம், எல்லாருக்கும் நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும், எல்லாருக்கும் ஒரு நல்ல வீடு கிடைக்கிறதுக்கும் ஏற்பாடு பண்ண முடியும், நமக்கு இருக்கக்கூடிய அடிப்படை கட்டுமானங்களையும் அதிகரிக்க முடியும். அதுக்கு தான் வரி. அதை மறந்துட்டு செயல்படுகிறது தான் வருத்தத்தோட பார்க்க வேண்டியிருக்கு.
Okay sir. நிச்சயமா. இப்போ ஓவராலா இந்த GSTனுடைய சீர்திருத்தத்தினால அதிகமான டிஸ்அட்வான்டேஜஸ் தான் இருக்குன்னு சொல்ல வரீங்களா? இல்ல அட்வான்டேஜஸ் இருக்குன்னு ஒரு செட் ஆஃப் எக்கானமிஸ்டும் வந்து ஊடகங்கள்ல வந்து தெரிவிச்சுட்டு வர்றாங்க. ஆனா நீங்க வந்து
இல்ல, நான் டோட்டலா ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லல.
ம், ம்.
ஒண்ணு, இன்சூரன்ஸ் பாலிசிக்கான டாக்ஸ் எடுத்திருக்காங்க, 18% டாக்ஸ் இருந்தது, இன்னைக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நான் அதுவும் வந்து கூட்டாக போடுறோம் பாலிசி இருக்குல்ல. இப்ப எங்களை மாதிரி பென்ஷனர்ஸுக்கு ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி இருக்கு,
ஓகே.
அது ஜாயிண்டா போடுறது, அதுக்கு டாக்ஸ் எடுக்கல, இன்னும் 18% கொடுக்க வேண்டியிருக்கு.
ம், ம்.
ஓய்வூதியர்கள் அதுக்கு குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா மற்றபடி அந்த individual insurance policy, accident policy, health policy இதுக்கு டாக்ஸ் இல்லை, அது வரவேற்க தகுந்தது. அதே மாதிரி உணவுப் பொருட்கள்ல இந்த சப்பாத்தி பரோட்டா மாதிரி பல பொருட்களுக்கு ஒரு 20 பொருட்களுக்கு வரி குறைக்கப்பட்டிருக்கிறது, அது வரவேற்க தகுந்தது. ஆனா அது போதாதுன்னு தான் சொல்றேன்.
ஓகே.
நீங்க சொல்லும் போது முழுமையாக சொல்லணும், எல்லா வரியும் சேர்த்து சொல்லணும். நம்ம அரசாங்கம் சொல்லும் போது முழு தகவலையும் கொடுக்கணும் மக்களுக்கு. வருமான வரி எங்க எவ்வளவு வருது, எவ்வளவு பேர் கொடுக்குறாங்க, கார்பரேட் டாக்ஸ் எவ்வளவு வருது, எவ்வளவு பேர் கொடுக்குறாங்க, 32ல இருந்து 20% குறைச்சதுனால யாருக்கு பிரயோஜனம் கிடைச்சது, மக்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் கிடைச்சதா, ஏன் வெல்த் டாக்ஸ் போட மாட்டோம் அப்படின்றத சொல்லணும்.
ம்.
அதே மாதிரி GSTல எப்படிங்க நீங்க வந்து ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்குறத சின் பாவம்னு சொல்லி பாவ வரின்னு சொல்லி சின் டாக்ஸ் போடலாம், அது நியாயமா?
ஓகே.
இது எல்லாரும் மக்களும் பயன்படுத்துறதுனால அதுல இருந்து நிறைய பைசா வசூல் பண்ணலான்னு தானே பாக்குறாங்க. அந்த மாதிரி விஷயங்களையும் சேர்த்து பார்க்கணும். இது ஒரு சின்ன முயற்சி தானே தவிர அது தம்பட்டம் அடிக்கிற அளவுக்கு பெரிய விஷயம் இல்லை அப்படின்றதான் சொல்றேன். எல்லா வரி விதிப்பிலும் சீர்திருத்தம் கொண்டு வந்தால்தான் மக்களுடைய வாங்கும் சக்தி அதிகரிக்கும், பொருளாதாரம் வளரும், மக்களுடைய வேலை வாய்ப்பும் பெருகும்.
நிச்சயமா சார். இந்த GSTனுடைய இந்த சீர்திருத்தத்தில் என்னென்னவெல்லாம் வந்து மூடி மறைக்கப்பட்டிருக்கிறது, இந்த மீடியாக்கள் எப்படி அதை வந்து பூதாகரமாக காட்டுகிறது என்பது போன்ற அது மறுபக்கத்தை வந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா வந்து எக்ஸ்போஸ் பண்ணீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.